எழுந்துருங்க எழுந்துருங்க எழுந்துருங்க.
யார் நீங்க?
யார் நீங்க? எழுந்துரு. வா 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 வா. ஏய், எங்க வர நீ?
மேல மேல உள்ள போடுறா. அதெல்லாம் பாருங்க.
வேச்சார் பாட்டுல இருந்து வரியா?
ஆமா
ஏய், சொல்லுங்கிற என்ன என்னடா?
சரிண்ணா சரிண்ணா.
சரி போங்க, நாங்க நாங்க பார்த்துட்டு போங்க. வா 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 வெளி.
ரெடி ஆமாண்ணா,
இங்க என்ன பண்ணிக்கிறாங்க தெரியுமா?
எங்க மீன் பிடிக்கிறீங்க நீங்க?
தெரியாதுண்ணா தெரியாதுண்ணா எனக்கு தெரியாதுண்ணா தெரியாதுண்ணா.
ஆ? ஏய், அலி, அலி, ஏய்.
ஏய் நோ நோ நோ,
ஏய்
அத்தா என்ன இப்ப?
ஏன்னா தள்ளுறீங்க, ஏன்னா தள்ளுறீங்க,
ஏய்
ஏய்.
ஏன்னா தள்ளு.
ஆ
எல்லாம் மிருகல் உய்யம்.
ஆ சொல்லுங்க போச்சு.
செம மீன் அண்ணா,
ஆ ஆ ஆ
செம மீன் நானா. அச்சா மிருகலு எல்லாம் பெரிய பெரிய மீன் தான். என் கட்லாலாம் இருக்குதுண்ணா, செம சைஸு.
என்ன சைஸ்? அஞ்சு கிலோ இருக்குதா?
கட்லா அஞ்சு கிலோ தான் இருக்குது. புல்லு கண்டெல்லாம் பத்து கிலோ கிட்ட வரண்ணா.
பத்து கிலோவா?
ஆமாம், புல்லு கண்டை அச்சுன்னா பால் செட்லாம் அறுத்துன்னு போகிற மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ஆ இன்னும் எவ்வளோ தொலை தானே போனா?
செம சைஸ் இருக்குது மீன். வா
வாரா எங்கள் புதூரில் போயிருந்தியா?
நீ போகும் இடம் எல்லாம் தூரமடி.
நோ என்ன இது? வா. ஐயோ, என்னடா யாரையுமே காணோம். ஆட்டில் எப்படிண்ணா அவங்க சொல்லுவாங்க? நீங்கள் ரெண்டு பேரும் பிடிக்கிறீங்க.
ஏதா ஆமலாம் தெரியுமா? ஒரு ஒன்பது மாதம் வரல, செடியெலாம் அப்படி வளர்ந்து போய்க்குது பாருண்ணா.
இதுக்குதானா பொதுரா?
ஆமாம், பயங்கரமாக வளர்ந்து போயிட்டு இருக்குது. ஒரு எவ்வளோ செடி வச்சா காஞ்சி போயிருந்துச்சுன்னா
ஐயா, பயங்கரமாக இருக்குதா? எங்கண்ணா மீன் பிடிக்கிறதுனா இவ்வளோ புதுரா இருக்குது.
முதல்ல தான் இருக்கான். வா, எல்லாம் இடங்குது வா, நம்ம இடம் தான்.
ஊரில் மொத்தம் எல்லாமே விசித்திரமான இடமா இருக்குது. அப்புறம் பொதுரம் தூரமா என்ன வைய நீ தான் வைக்கிறதா வையா நீ?
ஆமாம், செடி பார்த்துனா பார்த்துனா என்ன நீ பார்த்து வாங்க.
கால் மாட்டிக்கிச்சுனா பாசில இந்த பி பில்லுல.
கால் மாட்டிக்கிச்சா?
ஆ ஐயோ, தலை கிருந்து
இப்போவே கண்ணை கட்டுதா?
இதுவே கண்ணு கட்டுது. என்ன எவ்வளோ தண்ணினா
நான் தான் இட்லி வாங்கி வந்துக்கிறேன், சாப்பிட்டு தெம்பா வேலை செய்யலாம். இரு.
இட்லியா? இது நந்து போனா ஆளுக்கு அஞ்சு அஞ்சு இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிடணும் உங்களுக்கு.
மேலே முடிஞ்சுது.
எவ்வளோ தூரம் நான் வந்துட்டுமா இல்லையாண்ணா?
வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு.
வந்தாச்சா? அப்பா ஓ, அரை மணி நேரமாக நந்து வந்துக்கிறேன் நானும். அப்படியே கை பிடிச்சிச்சு நானும் கொஞ்சம் இறக்கும் நானும். அப்படியே பிடிச்சிச்சு நான் கையை. என்ன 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 அவசரப்படாதுண்ணா. அப்பா கை போகிறேன் அப்படியே போச்சு, அப்படியே மத்து போச்சு.
என்னாச்சு? அப்போ நாங்களாம் வர சொல்ல
அப்பா அப்பா இது அப்பா இதா இப்படியாச்சு கை ரத்தமே நின்று போச்சாண்ணா.
ரத்தம் நின்றுச்சா? விடு, ஏற்றிடலாம். ரெண்டு பாட்டில் குளுக்கோஸ் ஏற்றிடலாம்.
ஓகே ஓகே, ரெண்டு பிச்சு எடுத்துட்டு போகிறதுக்குன்னு. ஏ ஹே ஏ, இன்னைக்கு யாரு மீன் பிடிக்கிறாங்க பார்த்துடலாமா?
பார்க்கலாமா? புலா கண்ணாடியை பார்க்கலாமா?
ஆ வா பார்த்துடலாம், வா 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 வா.
ஃபுல்லாக நைன்டீன் பர்சன்டேஜ் மைதா.
அதுதான் அது கொஞ்சம் நேரம்
ஊற்று ஊற்று ஊற்று. பழம் நினைக்கிற முறை பழத்து வரைக்கும் வரணும். ராசியானது. இந்த ஃபைட்டர் பால் செட்டெலாம் மைதா ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பால் செட்டில் உட்காரத்துக்கு ஈஸியாக இருக்கும், ஊக்கு கொத்துக்கும் நல்லாயிருக்கும். இங்கே மாவு அமிக்கணும், மொத்தியாக அமிக்கணும், லைட்டாக இப்படி எத்தணும் கே கடைசிங்க.
போதும், ஒரு அஞ்சு செகண்ட் தான் போதும் போதும்.
போவோம். இந்த மிருகங்கள்லாம் வரணும்.
ரைட்.
புதுசாக ஊற்றி மட்டும் போகிற
போதுமாண்ணா?
ஆமாம், இறங்கி எடுக்கிறேன். என்னடா இன்னைக்கு மீனே மாட்டாது போகுது.
என்ன பண்ண சார் மாட்டணும்னா
ஆ என்ன பண்ணுறது?
வை வை.
இனிமே செட் ஆகலையாப்பா இன்னைக்கு. நாளை வந்ததே வேஸ்ட்டு தான் போகுது.
மீன் வச்சா தான் மாட்டுறதுக்கு, மீன் வச்சா தானே மாட்டுறதுக்கு.
ஆ எங்கே மீன் வலிக்கிற மாதிரி தெரியலையா?
இங்கே தான் மாட்டுச்சு.
புது பாட்டு இவ்வளோ பெருசு மாட்டுது, அஞ்சு கிலோ மாட்டுது, பில்லு கண்ட பத்து கிலோ மாட்டுது. இல்லையா?
மாட்டுவா தானே உன்னை வந்து கூப்பிட்றேன், இல்லை நான் நேற்று கூட போகிறேன்.
அங்கே எங்கன்னா வீட்டாண்ட எங்கன்னா பிடிச்சிருக்கலாமா?
ஆ ஆற்று மீன் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, ஏரி மீன் நல்லா இல்லைன்னாங்க.
இங்கே வந்து பிடிச்சிக்கலாம். ஆற்று மீன் நல்லா இருக்குதா? ரொம்ப ஆயில் என்ன வந்துட போகுது. ஆற்று மீன் நல்லா இருக்குது, ஏரி மீன் நல்லா இருக்குது. பார்க்கலாம், ஒன்றும் ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு போயிடலாமா?
ம் யார் கட்டலாம்.
ஆ
வெயில் வேறு, சரியான வெயில் வேறு.
வெயில் நல்லா எதிர் வெயிலில் மாட்டிக்கணும்.
ம்
பசி வேறு இருக்குது. நானும்
சாப்பிட என்ன சொல்லுவா யாருன்னா?
சாப்பாடா பார்த்துட்டு முடிச்சுன்னு போயிடலாம்.
ஆ போயிட்டு சாப்பிடலாமா?
பார்க்கலாம், அப்புறம் பார்த்து நான் திரும்ப போயிடலாம்.
ம் சரி.
ஏய் ஏய், யார் ராஜா?
யாரா இது? டேய், யார் நீங்க?
ஏய், எழுந்துருங்க எழுந்துருங்க எழுந்துருங்க. யார் நீங்க?
எங்க வரீங்க?
என்னண்ணா என்னண்ணா
ஆ
ஆ
இருங்க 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 இருங்க,
என்ன என்ன வேஷ
ஆ
அவசரப்படாதீங்க, இருங்க,
படையில் வரண்ணா, வேஷ படையில் வரண்ணா.
வேசார் பாருங்க.
அவசரப்படாதீங்க, இருங்க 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 இருங்க,
யார் உன்னை மீன் பிடிக்க வர சொன்னதுங்க? ஆ
நோ, நான் ஏற்கனவே வந்து
அவசரப்படாதீங்க,
ஏய் தலை தலை
புடிச்சிருந்தேன்.
இருங்க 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 இருங்க.
ஏய் ஏய், எந்த ஊர்ல இருந்து வந்து இங்க வந்து மீன் பிடிக்கிற? ஆ ஆ வர வர.
சிக்கலாடு சிக்கலாடு சிக்கலாடு.
ஏய், நீ நீ யாரு?
எங்க இருந்து வரீங்க நீங்க?
ஏய், வர வர. ஏய் ஏய்
கை கை வைக்காத,
என்ன என்ன என்ன
ஏய் ஏய்,
எல்லாத்தையும் வச்சு போட்டுருவோம். இப்போ
கை வைக்காத, இருப்பா இருப்பா.
வா.
ஏற்கனவே வந்து பிடிச்சிருண்ணா, ஏற்கனவே வந்து பிடிச்சிக்கிறேன்.
ஆ ஏற்கனவே வந்து பிடிச்சிக்கிறா.
ஏய்,
இங்க என்ன
ஆமாண்ணா, மீன்
எங்க இருந்து மீன் பிடிக்கிறீங்க நீங்க?
பண்ணிக்கிறாங்க தெரியுமா?
தெரியாதுண்ணா, தெரியாதுண்ணா, எனக்கு தெரியாதுண்ணா, தெரியாதுண்ணா.
ஆ ஆ ஏய் தலை தலை ஏய்,
என்ன ஏன்னா
ஏய்
ஏய், தாத்தா என்ன இப்ப?
தள்ளுறீங்க, ஏன்னா தள்ளுறீங்க,
ஏய்
ஏய்
ஏன்னா தள்ளுறீங்க?
ஏய், சாவ
ஏய் மேல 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 மேல
வீசி தெரியாதுண்ணா, வீசி
வச்சிருவேன் மீன் ஏய்
மேல மேல மேல
தெரியாதுண்ணா, வீசி
ஏய் வா வா
வா வா வா வா.
தெரியாதுண்ணா.
ஏய் மேல வா, மேல வா, மேல வா,
இருந்தா
ஏய், ஏந்திர ஏந்திர.
மேல வா,
ஏய் எல்லாத்தையும் வச்சு
ஓடி
மேல வா.
போடுறேன்.
ஓடி ஓடி. ஏய் ஏய்,
எல்லாத்தையும்
எங்க இருந்து வரீங்க நீங்க?
புடுடா புடுடா அதெல்லாம்.
வேணாண்ணா, வேணாண்ணா,
எங்க இருந்து வரீங்க நீங்க?
ஏய் ஏய்
கையெடு ஃபர்ஸ்ட்.
ஒருத்தன் வார்த்தைனா.
அதெல்லாம் இல்ல, சும்மா பேசக்கூடாது பாருங்க.
ஏய் ஏய், என்ன சும்மா பேசக்கூடாது?
என்ன யார் யார் என்ன ஏது கேட்காம எப்படி பேசுங்க?
நான் எந்த ஊர்ல இருந்தா நீங்க மீன் பிடிப்பீங்களா நீங்க?
எந்த ஊர்ல இருந்தா இருக்குது?
ஏய்
ஆமா, கேக்குற உன்னா எந்த
ஆ, எந்த ஊர்ல இருந்தா இருக்குன்னா?
ஏய்
ஊர்ல இருந்து வர நீ?
ஏய்
ஆறு தானே இது?
அதெல்லாம் இதெல்லாம் பேசக்கூடாது இங்க வந்து,
இருண்ணா இருண்ணா இருண்ணா
டேய் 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 டேய், இங்க பாரு.
புரியுதா? புரியுதா?
எங்க ஊர்ல?
இந்த ஊர் இந்த ஊர் அந்த ஊர்லாம் கிடையாது.
இந்த ஊர்ல நாங்க தான்.
எந்த ஊர்லாலும் வந்து யாராலும் மீன் பிடிப்பாங்க.
இந்த ஊர் அந்த எங்க எங்க ஊர்ல இருந்து கேட்கணும்.
ஏய், எங்க ஊர்ல வந்து எங்களை கேட்கணும்.
ஏய்
என்ன?
எல்லாத்தையும் எடுப்பா.
உன் ஊர்ல உன்
இருண்ணா இருண்ணா இருண்ணா, பேசல,
புடி போடு, புடி போடு,
ஊர்ல வந்தா நீ சும்மா இருப்பியா?
கையை நான் பேசலண்ணா,
புடி போடு.
ஆ?
ஏய்,
பேசலண்ணா.
எடு எடு
இருண்ணா,
ஏய் தூக்கி வந்த உள்ள
எங்க இருந்து வர நீ?
ஏய்
போடுறாங்களே. ஏய் தூக்கி உள்ள போடுறேன்,
ஆ, எங்க இருந்து வர நீ?
அதெல்லாம் பாருங்க,
வேசார் என்னண்ணா?
இங்க வா, வா.
கையெடு.
வேச்சார்பாடில இருந்து வரியா?
இங்க வேசார் பாடியில
ஆமா.
ஊர்ல வந்து வந்து மீனை பிடிச்சா எங்களை கேட்கணும்.
ஏய், கையை நீ எடுடான்னு
கையெடுப்பா நீ.
சரிதா?
சொல்ற. ஏய் ஏய்,
கையெடு, கையெடு,
ஏம்பா,
ஏய்
தள்ளிப்பா.
கையெடு.
அண்ணா அண்ணா உண்ணா
விடு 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 நீ விடு
ஏய்,
மச்சான், அந்த அந்த புடி வச்சு
நீ
தூக்கி போடு, தூக்கி போடு, தூக்கி
போடு.
விடு நீ.
போடு.
விடு, கையெடு.
எடு.
என்ன?
மீன்
அண்ணா உண்ணா
ஏய்
பிடிக்கூடாதுன்னு சொல்றா,
உண்ணா உண்ணா
ஆ,
நான் எங்க இருந்து வந்து எங்கடா?
பிடிக்க மாட்டேன். கையெடு.
ஏய் இங்க வா, நீ
பிடிக்க மாட்டேன், கையெடு.
ஏய், நீ ஏன் கையெடு கையெடு
விடு விடு,
வா வா
நின்ற?
தள்ளி தள்ளி
ஏய், நீ கையெடு, தள்ளி
வா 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 வா, நீ வா நீ
கையெடு.
அண்ணா உண்ணா
ஏய்,
வா நீ வா நீ வா.
ஏய் ஏய், என்ன
என்ன?
ஏய்
மால என்ன வந்து? ஏய்
ஏய் ஏய்
ஏய் ஏய்
உண்ணா உண்ணா உண்ணா
போடா போடா.
ஏய் ஏய் ஏய்,
ஏய், என்ன
உண்ணா.
ஏய்
ஏந்திரு ஏந்திரு. ஏய், வா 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 வா. ஏய், ஏந்து வாங்க ஏந்து வாங்க
வா மேல வா, மேல
ஏந்திரு
ஏந்து வாங்க
என்ன மயிர் புடுங்க பாரு.
ஏந்திரு.
இப்ப நீ வாங்க, என்ன பண்ண போறீங்க?
ஏந்து வாங்க.
மாலை எங்க வந்து எங்க பேசிட்டு இருக்கிறீங்க?
ஆ,
ஆ, மேல கை வைக்கிறேன்.
யாருகிட்ட வந்து என்ன
வந்தாமா கேட்டா பதில் சொல்லுமா,
மாலை போ.
பேசுறீங்க? ஆ,
பருப்பு பேசுறீங்க.
மாலை அப்படியே ஒத்த கொன்று உன்னை.
வா வா, மேல வா மேல வா மேல வா.
ஏய் இது மாதிரி எதான் எடு, ஸ்டிக்கர் எடு,
சிக்கலாடி
ஏய், பார்க்கலாம் பார்க்கலாமா?
ஸ்டிக்கர் எடு, வச்சு போட்டு
என்ன பாப்பா பாரு,
பாத்துக்கலாம்பா.
பாத்துக்கலாம்.
என்ன பாத்துக்கலாம்?
சரி சரி, ஆட்டம்
என்ன பார்க்க போற? நல்லா பாரு நல்லா பாரு,
என்ன பார்க்க போற பாரு.
பௌத்தெல்லாம் பேசுறீங்க.
இங்க பாரு, நல்லா பாரு, இங்க
பாக்கிறதுக்கு இல்ல. நாங்க எது
லோகன் நிக்கிறான்,
பாரு.
நாங்க எது மீன் பிடிக்கிறதுக்கு வரோம்?
எங்களை கேட்கணும்.
ஏதோ மீன் பிடிக்கிறாரா?
எங்க ஏரியால வந்து மீன் பிடிக்கிறேன்னா?
நோ, ஆறு பொது
நேற்றுக்கு உங்களை கேட்பாங்க.
இதப்பா
தானண்ணா,
ஆ, ஆறு போதுவா?
தலைவரே, தலைவரே, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
தானே ஆறு தானண்ணா இது.
எந்த ஏரியா நீ முதல்ல?
இங்க வந்தமா தப்பு
பேச பையனா என்னண்ணா?
ஆறுனாலே ஒரு பொது தான்
பண்ணீங்களா அதோட பேசணும். அதை விட்டு தௌலத்தெல்லாம் பேசக்கூடாது.
நோ, நாங்கள் எதுவும் தப்பு இல்லைண்ணா,
அது. தௌலத்தை நாங்க
தேவலா
என்ன கையை வச்சுன்னு ஓடியாரா மேல?
நாங்க நாங்களா நாங்களா தௌலத்தா பேசணும்.
தேவலாத அடி போட்டுன்னு போவீங்க சொல்லிட்டேன் நானு.
நாங்கள் எதுவும் தப்பு இல்லைண்ணா. நீங்கள் தான் பண்ணீங்க.
அப்புறம் என்ன பண்ணலாம், இது பண்ணலாம், எப்படி உதவாங்கணுமா நான் எப்படி?
நாங்க நாங்களா பேசணும் தௌலத்தா? நாங்களா பேசணும்.
அப்புறம் நான் கேட்கறேன்னா பதில் சொல்லு.
நாங்க நாங்க சிவனான மீன் பிடிச்சி நிக்கிறோம்.
என்ன பெரிய இது மாதிரி பேசுங்க, எப்படி அது?
அண்ணா, நாங்கள் எதுவுமே பேசலைண்ணா, நீங்கள் தானே பேசுறீங்க.
நான் என்ன பேசுறேன்?
பேச வைக்கிறேன், ஏன் பேச வைக்கிற?
நோ, நாங்கள் எதுவுமே பேசவே இல்லைண்ணா.
கேக்குறல, நின்னு பதில் சொல்ல. என்ன எகிரின்னு வர நீ?
என்ன சட்டை தானே பிடிச்சேன்?
எங்கண்ணா பேச விடுறீங்க நீங்கள் எங்களை?
ஏய், இரு இரு, சட்டை தானே பிடிச்சேன், அப்படி தானே பிடிச்சேன்.
எங்கண்ணா பேச விடுறீங்க?
நான் சட்டை கிட்ட கீச்சனா
ஆ, எங்கண்ணா பேச விட்டீங்க?
அப்ப அச்சா அச்சா கரெக்டா இருக்குமா?
அச்சனா?
அடிக்கிட்டா அச்சா கரெக்டா இருக்குமா?
அதான் தள்ளி விட்டீங்களாச்சு, தள்ளி விட்டீங்களா? அப்புறம் தான்
என்ன குறுக்கல என் நெஞ்சு மேல கை வைக்கிறான்?
விடு விடு விடு. நாங்க நாங்க எதுக்கு நான் காலி பண்றேன், நீ கிளம்பு.
பதில் பேசுனா கரெக்டா பேசலாம். பெரிய பருப்பு மாதிரி பேசினா எப்படி அது?
நாங்க காலி பண்ண போறோம், நீ கிளம்பு.
எடு
காலி பண்ண போறியா?
நாங்க சுத்திரம் போப்பா, நாங்க சுத்தி நாங்க போறோம்.
ஸ்டிக்கர் எல்லாம் வச்சு போட்டு போயிட்டே இருப்ப. எடு
முடி
ஏய் தம்பி, வா வா
டிக்கெட் சார்
எடு.
நாங்க நாங்க சுத்திரம்
வா வா, மேலே ஏறு மேலே ஏறு, வா வா
ஏய்
வா.
கையண்ணா, கட்டில இருந்து கையண்ணா, கட்டில இருந்து கையண்ணா,
வா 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 வா. ஏய்,
ஏய்,
விடு விடு விடுப்பா.
உன்னை வச்சனால் தான்.
இந்த அடிக்கிறதுலாம் வேணாம்.
கையண்ணா,
ஆ,
தேவையில்லாத
கிளம்பு போலாம்
சண்டை சண்டை.
பேசியிருந்தீங்கன்னா வேற மாதிரி போடும்.
போ.
இப்ப
ஆ
நாங்க எடுத்துக்கிறோம், நாங்க எடுத்துக்கிறோம் போ.
எடுக்கிறியா இல்லையா?
ஆ
எடு எடு எடு.
போ, நாங்க எடுத்துக்கிறோம் போ.
இப்ப நீயே அத்தா நான் இதெல்லாம் வச்சு
எடுங்கண்ணா, எடுங்கண்ணா, போண்ணா.
எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன்.
போட்டுருவேன்.
எல்லாத்தையும் தூக்கி உள்ள போட்டுடுவேன்.
ஏய் எடு,
எடுக்கிறேன்னா
நோ, எடுக்கிறண்ணா, போண்ணா, எடுக்கிறண்ணா.
நீயே அத்தா நாள் இதெல்லாம் வச்சு போட்டு
எடுப்பா,
நாங்க எடுத்துக்கிறோம் போ.
நீ எத்தனா உனக்கு பணம் மிச்சம், எல்லாம் வச்சு போட்டு போயினே இருப்ப. எடு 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 எடு.
நாங்க எடுத்துக்கிறோம் போ. ஓ,
இதுக்கு மாதிரிலாம் பேசவே மாட்டோம்.
எடு, எல்லாத்தையும் எடு.
எடு.
நீ விடுப்பா, நீ விடுப்பா, நீ போப்பா, நீ போப்பா. நீ எல்லாம் மகா
தள்ளு தள்ளு தள்ளு.
ஏம்பா
முடிஞ்சு போச்சுல.
இன்னும் வேணா இருக்கிறாங்க.
அதெல்லாம் நீ நின்னுட்டு நான் கவலைப்படல போ.
பேசுறல, மேல கை வச்சு பேசாத, மேல கை வச்சு பேசாதா.
நீ நீ சும்மா சும்மா நீ அவராண்ட வந்து பேசாத,
ஏய்
எடு எடு எடு
கிளம்பு.
எர்ரா எர்ரா
சொல்றல, எடுறா.
ஓ, நீங்கள் தானே மேலே கை வச்சு பேசுறீங்க.
எர்ரா எர்ரா
என்ன போல
ஏய், சொல்லுங்கிற, எடுறா.
டக்குனு எர்ரா சுத்துறா.
என்ன என்னடா?
போங்க போங்க.
தள்ளி விடு.
வந்தது
சரிண்ணா, சரிண்ணா.
நாங்க நாங்க பாத்துக்கிறோம் போங்க.
என்னமோ தாழ்வா பேசுறது பெரிய மயிர்.
எடு பாத்து சொல்லினா இருக்கிறேன், இன்னும் தூண்டி எடுக்காதுக்கிற
வா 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 வா.
ஓ,
நீ.
நோ, எத்தனை தானே இருக்கிறேன்.
எத்துக்குதாங்கிறாங்களா?
ஏய், என்ன எடுத்துக்கிற?
ஏய் ஏய், எடுறா என்ன?
ஏய் எர்ரா என்ன?
ஏய் ஏய், ஏய் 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 ஹாப்பி பர்த்டே ஹாப்பி பர்த்டேடா, ஹாப்பி பர்த்டேடா.
ஏய்
நான் பிராங்க்னா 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 பிராங்க்னா.
கேட்கல.
நீ சொல்லு நீ சொல்லு சொல்லு இப்ப சொல்லு என்ன பண்ணி? ஏய் வாங்கடா ஏய்
ஏய்
உன்னா உன்னா அட்வான்ஸ் அட்வான்ஸ் ஆகி போட்டு.
எல்லாம் நாலா நாலா வச்சுக்க போங்க.
வாடா வாடா வாடா.
பிராங்க்னா ஐயா பண்ணக்கூடாதா பண்ணக்கூடாதா பிராங்க் பண்ணக்கூடாதா?
எல்லாரும் வச்சுக்கிறீங்களா?
போடு போடு போடு. ஆமா ஆமா ஆமா. பிராங்க்னா என்னடா நீ அசிங்கம் பண்ற பாலா? என்ன பாலா சொல்லி ஆனா என்ன பாலா நீ?
இதெல்லாம் உன் வேலை தானா?
ஏய் பைத்தியமா?
மோகன் மோகன் பின்னாடி வச்சுக்கிறாரு.
ஏய்
ஏய் வா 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 ஜாலி பா, இதெல்லாம் ஜாலி பா.
பிராங்கியா? வா.
அட்வான்ஸ் படுத்துறாங்களா? உண்டா கை குடா, கை குடா, கை குடா.
ஹாப்பி பர்த்டே எங்க அண்ணன், ஹாப்பி பர்த்டே.
ஹாப்பி பர்த்டே. திருவள்ளூர் மீனவனுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Silent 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 silent.
என்ன பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தா?
எதிர்பார்க்காத அளவுக்கு
மலை மாடு மாதிரி நிக்கிறான், தள்ள கூட முடியல.
அதான்
வேணாம், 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 வேணாம். ஏய்,
ஏய், என்ன மறுபடியும் வீரா?
இல்ல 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 அந்த அந்த பேச
இல்ல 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 இதெல்லாம் சும்மா ஒரு பிராங்க் தானா? நோ நோ பிராங்க் நோ இதெல்லாம் ஒரு பிராங்க்.
டேய் உன்னா தெரியும் மயிரா தெரியும் உனக்கு, அங்க இருந்து கொஞ்சம் தான் தெரியும்.
நில்ல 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 நில்ல.
வா வா நோ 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 பேசுறதுனா இல்ல
பண்ணக்கூடாதா பண்ணக்கூடாதா?
பண்ணு, என்ன நீ இதெல்லாம்?
என்னண்ணா அசிங்கம் பத்துற?
ஐயோ என்னடா கோய்கிற? ஐயோ ஐயோ சிரிக்கிற மாடு.
ஏன் சிரிக்கிற? இது இது அப்ப இது தெரியுமா?
ஏய் நல்லா நல்லா.
நீ தான் பிராங்க் பண்ணுவியா? நாங்களும் ஒண்ணு போனோம், ஒண்ணு காட்டுறோம் வா.
வா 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 வா
என்ன பண்ணுங்க? ஏய் நான் நான் காட்டுவேன், நான் காட்டுவேன், நான் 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 காட்டுவேன். போட்டு வேறு
சர்ப்ரைஸ்.
அண்ணனுக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
வேணா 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 வேணா.
சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்.
ஹாப்பி பர்த்டேனா.
மணமகனே மணமகனே வா வா.
ஏய் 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 ஏய்
போதும் போதும் போதும்
ஏய் என்ன கட்டுறீங்க?
போதும் போதும் போதும்.
மானத்தை காப்பாத்த மகராசா. கண்ணு தர கண்ணு தர.
கட்டலையே கட்டலையே சரியா கட்டலையே. அங்க பாரு செடி தருது.
சரியா கட்டல, சரியா கட்டல.
Happy birthday to you, happy birthday
பாத்தீங்களா? To you, happy
Birthday to you.
to you.
தூக்கு தூக்கு தூக்கு, அப்படியே தூக்கு.
Happy birthday to Govindaraj. கட்னா
wow, யார் பா இது வாங்கிட்டு வந்தது? கடைக்காரன் சொல்லி தொலைங்க.
கடைக்காரன் சொல்லி தொலைங்க. ஸ்கிரிப்டே இல்லாத மாட்டி விட்டீங்களே.
இப்பதான் இப்பதான் ஏத்தன ஆத்துல இருந்து மசாலா போட்டு வச்சுக்கிறோம்.
சாமி சிங்கம், சிங்க சிங்க சிங்கத்தின் சிங்கம், வருங்கால முதல்வரே.
ஓ, அது ஸ்டாப்பா?
ஏய்.
ஆளுக்கு ஒரு கத்தி கொடுங்கப்பா.
பாட்டு பாடுங்க, பாட்டு பாடுங்க.
சுட்டா தலை எனக்கு.
பாட்டு அப்படி பாடக்கூடாது.
உங்களுக்கு தானே ஓட்டணும்.
அந்த பாட்டு அப்படி பாடக்கூடாது. கோவிந்தராஜி உனக்கு பிறந்த நாள் அப்படி பாடணும்.
குத்தா வாயில வாங்கணும்.
போ, போ, அப்படி போய் நில்லு.
ஏய் அடப்பா வீட்டுல நிறைய வாங்கி போட்டேன்.
என்ன என்ன என்ன?
இங்க இருந்து சுத்தா தூக்கி வச்சிருந்தான்.
அதான் ஒண்ணுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்.
ஏன்பா அடிசியா பேசுறீங்க?
அப்படியே வைடா.
தம்பி இல்ல, தம்பி இல்ல.
அவ்வளவுதான், ஓடி போயிட்டாரு.
இருப்பா, துப்பி துப்பி அதான் இருப்பா, இருப்பா.
இல்ல நம்ம வாய் எப்படி ஏத்துக்குது அது?
நீ போத்தல, நீ போத்தல, நீ போத்தல.
வாய்
போடா.
ஃபைனலா இருப்பா, போத்தல.
ஆப்பா ஆப்பா மானே.
ஏய், கேமரால ஏய், கேக் எடுத்து பூசிடாதீங்க.
கட்லா நிமித்தி காட்டு.
ஊத்தல, ஊத்தல, ஊத்தல.
இந்த சைடுல வா, இந்த சைடுல வா.
ஊட்டுதல.
உதயா போ உதயா.
வாடா வாடா
உதயாங்க சொன்னா போனா.
தப்சல் அப்படின்னு நிப்பினால.
லைட்டா
அந்த பக்கம், அந்த பக்கம் நில்லு.
தலை தான் நான் போயிட்டேன்.
ஐயோ ஐயோ மானோ, ஐயோ மானோ,
மானத்தை காப்பாத்திட்டான். உதயா என்ன பேக் அடிக்கிறீங்க?
இரு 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 இரு.
தெரியல உனக்கு.
ஆ. நான் ஊட்டி உண்ண, அப்படியே ஊட்டி உண்ண.
இதுரா, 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 இதுரா. காட்டுடா, காட்டுடா, காட்டுடா.
தின்னு நேரக்கூடாது, குடுக்குறீங்களா?
நீ வண்டி தானே உதவாங்க, கூட சேர்ந்து உதவாங்க.
போ, போ, புரியுது. போ, புரியுது.
ஏய் போதும், கேக்க விட்டுற கேக்க விட்டுற மாடு அடிக்க வச்சிட்டு போறேன்.
Come on everybody.
ம்.
வாப்பா வாப்பா ராகேஷ் மோனே வாப்பா.
இது, எங்க ராகேஷ்?
ராகி ராகி ப்ரோ, ராகி ப்ரோ.
போ, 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 போ. ஏய், அது வேணாம், வேணாம், வேணாம்.
ஏய், ராகி ப்ரோ, இரு.
ஏய் பூச கூடாது, பூச கூடாது, பூச கூடாது.
லைட்டா பூசில.
வேணாம் வேணாம் வேணாம்.
ஏய், வேணாம், வேணாம்.
என்ன இந்த பக்கம் கம்மியா இருக்குது?
ஏய், உரா, உரா, உரா.
ஓகே. யாருப்பா ஊட்டணும் என்ன?
அப்பா
இன்னும் யாருப்பா?
வரேன்.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். பத்தல, பத்தல அண்ணா, பத்தல அண்ணா, அண்ணா பத்தல.
ஆன் பண்ணு.
ஏற்கனவே கவுந்து
ஆமா மாதிரிக்கிறா போல. என்னடா நீ வேற?
இல்ல இல்ல சரி சரி.
தம்பியோட கிஃப்ட் தம்பியோட கிஃப்ட் தான்.
நீங்க பாஸ் பண்ணி கொடுத்துருங்களா? Super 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 super.
இல்ல இல்ல, லுங்கி கட்டுறவங்க ஜீன்ஸ் பேண்டா?
இந்தடா இந்தடா ட்ரெஸ் மாத்தலாம்.
கையில கையில அண்ணன் சார்பா வாங்கிக்கிறேன்பா.
ஜாக்கே.
எல்லாம் போயாச்சு, நான் நீங்க தானே போனா.
வாங்க வாங்கப்பா.
கடைசி வரைக்கும் இதை உடைக்கலையா?
போட்டுனுக்குறா.
என்ன தலை கட்டாங்க?
பச்சையில நானு.
ஏப்பா, வெடிக்கவே வெடிக்கலையேப்பா.
ஏய், இது இது ஊத்தி கூடாது, அவர் மேல போடு.
அங்க போயிடு, அவர்கிட்ட போயிடு.
பின்னாடி பின்னாடி போயிடுங்க.
அங்க போயிடு, மேல வச்சு.
ஆமா, இது ஃபைனலா நானே பண்ணிடுறேன்.
நானு நானே கடைசியில எல்லாத்தையும் இதை பாத்துட்டு.
ஆ இப்படி போடாத, அப்படி நான் நடந்துங்குது இங்க எலி புடிச்சிக்கிறீங்க.
கிச்சா.
டேய்
Okay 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 okay.
இல்ல மாமா.
Cake விட்டுனா, கேக் விட்டுனா.
வில்லங்கமே.
மச்சான்
மூஞ்செல்லாம் பூச விடுவானா?
மீன் தலையை விட்டுறாரு.
மச்சான் மச்சான் மச்சான்.
தம்பி பாவம். ப்ரோ நீங்க விட்டுனீங்களா?
ம் விட்டு விட்டேன்.
கொடுங்க, நான் பிடிச்சிறேன்.
பா தம்பி, ஜாக விட்டு போறீங்க. ஏல யார் துண்டுறது? எப்பா செல்ல குட்டியை விட்டீங்க.
நீ வாங்கண்ணா, நீ வாங்கண்ணா.
செல்ல குட்டியே போ. இந்த ஆளுக்கு ஒரு காலு கிலோ வச்சுங்க.
நல்லா இருக்குதா?
சூப்பரா இது.
சந்திரன் பத்தியா சைடுல அதான்
ஆ
சந்தனம் சாப்பிட்டு வந்துட்டா.
லைட் லைட்டா பூசி விடுங்க. சும்மா கிரீம் மட்டும் பூசுங்க.
குளிச்சா கூட இந்த கிரீம் போவாதுண்ணா.
என்ன என்ன ட்ரெஸ் போட்டுக்கிட்டீங்களா?
வர வரணும். போனா போனா போனா.
அப்படியே பாருங்க, நல்லா
ஆ
ஏ வா, அந்த சாலை சாலை மேல போடு.
போடு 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 போடு.
கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டு.
கிசடிங்க எல்லாரும்.
போடு, நான் கோச்சிப்பேன். போடு, போ போ போ.
கிசடிங்க.
அதே சாலை, அதே மே- அது மேலே போடு.
பா, அண்ணனுக்கு ஒரு கை தட்டுங்கப்பா, சாலா போற இருக்கு.
வா அடி.
Okay okay
இது என்ன பிரமாதம்? இதோட ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு இருக்குது.
ஓகே.
இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் வேற மாதிரி இருக்குது.
தலைவரே கிசடி, தலைவரே
ஒரு கிஸ்ஸுண்ணா, ஒரு கிஸ்.
கிசு கிசு கிசு. ரெண்டு பேருமே கிசு. சந்திரனுக்கு ஒரு கிசு,
பல்ப வாங்கிட்டு போறேன்.
பா, சந்திரன் ஒரு கிசான் பா, ரெண்டு பேரும் கொடுங்க பாப்பி.
சந்திரனுக்கு ஒரு கிசு.
ரெண்டு பேரும் கொடுங்க பாப்பி.
மாறி மாறி கொடுங்க.
பார்த்து பார்த்து.
Okay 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 okay.
பா, அண்ணனுக்கு ஒரு சால்வை போடுங்க பாப்பி.
பா தம்பி ஜாக்கு ஒரு கிஸ் கொடுங்க.
ஓகே மச்சான்.
ஏய் போதும், மாத்தி மாத்தி.
ப்ளேவே பண்ணலப்பா. இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல. இங்க வா, நீ வா. எங்க போற? பிரதர் வீடியோ வா பிரதர்.
பா பா பாலா உள்ள வாப்பா.
ஆ வா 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 இங்க வா இங்க வா இங்க வா.
பா நில்லுப்பா, பாலா நில்லுப்பா, பாலா.
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறது காரணம் யாருன்னா பாலா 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 பாலா.
பாலா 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 பாலா
பாத்தீங்களா? இப்ப நம்ம வந்து இந்த ஆத்துக்கு வந்துக்கிறோம். இதுக்கு முக்கிய முக்கிய காரணம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தம்பி பாலா.
பாலா
Bala Bala Bala.
ஒடியா ஒடியா.
Udaya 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 Udaya. Right right, director Udaya, director Udaya.
director Udaya, director Udaya, director Udaya, director Udaya.
Okay okay okay.
One one one.